ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ தான் இது. நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது படிச்சுட்டு வேற இருக்கலாம், எனி திங் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்படிப்பட்டவங்க யாராவது ஒரு பர்சனை அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சுருக்கலாம். அவங்களே நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கலாம், இவங்களும் நம்மக்கிட்ட அன்பாக இருக்காங்களா, இல்லைன்னா நம்மளே மாதிரி நம்மளை ஃபுல்லாக நினச்சிக்கிட்டே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிலாம் நமக்கு சந்தேகம் வரும். இது எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்லாம் தெரியாமையும் இருக்கலாம். இப்படி நீங்கள் ஒரு ஆள் மீது, ஒரு நபர் மீது அளவு கடந்த அன்பு வச்சுட்டு அவங்க நம்ம மீது நம்ம எப்படி அன்பாக இருக்கிறோமோ அதே மாதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். சில சயின்ஸ் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி அப்படின்னா, நீங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு நபரை வந்து ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன். திடீர்னு அந்த நபரும் இதே மாதிரி யோசிப்பாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும் உள்ளுக்க. ஆனாலும் உங்கள் ஆள் மனசுக்குள்ளே நீங்கள் வெளியே எல்லாம் வேலை செய்துட்டு இருந்தாலும் அவங்கள பற்றின நினைவுகள் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இப்படி அவங்கள நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அதே பர்சன், நீங்கள் எந்த பர்சனை நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களோ அதே பர்சன் உங்களுக்கு திடீர்னு கால் பண்ணுவாங்க. இது வந்து யூனிவர்சல், அது பண்ணும், ஹெல்ப் பண்ணும். அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அவங்களும் அட் the same time உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காரணமே இல்லாமல் அடுக்கா தும்மிக்கிட்டே இருப்பீங்க. சிலது வந்து இது வந்து உடனே தும்முன உடனே அவங்க நம்மளை யோசிக்கிறாங்களா அப்படின்னு இல்லைங்க. சிலவங்களுக்கு அலர்ஜி இருந்தாலும் தும்மல் வரும், சளி இருந்தால் கோல்டு இருந்தால் தும்மல் வரும். அது எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு தொடுத்தால வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா தும்மல் வந்துட்டே இருந்தால் அவங்க வந்து உங்களை யோசிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு அர்த்தமாக இருக்கலாம். உடனே இதை வச்சுட்டு நீங்கள் வந்து அவங்க ஃபுல்லாக நம்மளை ஞாபகமாக வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு போட தேவையும் கிடையாது. அதே போல் மூணாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு அவங்க ஞாபகங்கள் வரும். இது வந்து எதனால் அப்படின்னா, அட் the same time வந்து அவங்க எக்ஸாக இருக்கலாம், அதாவது லவ் பண்ணிட்டு ஃபெயிலியர் ஆகி எக்ஸாக இருக்கலாம். அவங்க அந்த நேரம் சில டைம் வந்து உங்களை யோசிக்கலாம். அதனால இந்த சைனை வந்து யூனிவர்சல் உங்களுக்கு வந்து கொடுக்குது. அதே போல் சிலவங்க வந்து பிரிஞ்சு இருப்பாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. அதில் மனைவி வந்து கணவன் அப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க, இவங்க நம்மளை யோசிக்காங்களா அப்படின்னு சொல்லி, மனைவி வந்து கணவன் நம்மளை யோசிக்காங்களா அப்படின்னு சொல்லிலாம் கன்ஃபியூஸ் ஆவாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி இருந்துன்னா மேபி ஒருவேளை அவங்க உங்களை யோசிக்கலாம். அதே போல் நீங்கள் ரொம்ப ஹெவி ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அளவு கடந்த வேலை செய்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு ஸ்மைல், ஒரு சந்தோஷம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். அப்படி இது எதனாலன்னா, உங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க உங்களை யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அர்த்தம் வச்சுக்கலாம். ஆனால் சில டைம் பாருங்கள், அது யூனிவர்சல் எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பின் தெரியாத யாரோ ஒருத்தங்க கிட்ட அறிமுகப்படுத்தி அவங்க கிட்ட பேச வச்சு அவங்க உங்கள் லைஃப்பில் வர வச்சு அவங்கள கொண்டு ஏதாவது உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை வாழ்க்கையில் என்று ஆக்குறதும் அந்த யூனிவர்சல். அது அந்த என்று ஆக்கி அவங்கள நம்ம லைஃப்பில் ஒரு ஆளாக கொண்டு வந்து அவங்க மூலம் நம்ம லைஃபுக்கு சில டைம் வந்து சில லெசனை கற்று தந்துட்டு போகிறாங்க. சிலவங்க வந்து நம்ம அதுக்கு பல பல விதத்தில் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்படி ஏதோ ஒன்று நம்ம லைஃப்பில் நடக்கணும்னு இருந்துன்னா கண்டிப்பாக அந்த யூனிவர்சல் இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையை கொண்டு வரும். அதே போல தான் திடீர்னு பாருங்க, ஒரு நபரை நீங்கள் நல்லா மனசுக்குள்ளே விரும்பியிருப்பீங்க, அவங்கள ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஒரு இடத்துக்கு நீங்கள் போகும்போது, ஒரு பப்ளிக் பிளேஸாக வர இருக்கலாம், அந்த இடத்துல வச்சு அவங்கள நீங்கள் மீட் பண்ணக்கூடிய சான்ஸ் வரும், சந்தர்ப்பத்தை இந்த யூனிவர்சல் கொண்டு வரும். இப்படியெல்லாம் நம்ம லைஃப்பில் வந்து எல்லாத்துக்கும் லைஃப்லேயும் ஏதாவது ஒரு பர்சன் திடீர்னு உள்ளே வந்திருப்பாங்க. அவங்க மூலமாக நிறைய சேஞ்ச் நடந்திருக்கும். ஒன்றுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம லைஃப்பை வந்து வளர்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா அந்த லைஃப்பில் ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு தந்துட்டு அந்த உறவுகள் நம்மளை விட்டுட்டு வெளியே போயிருக்கும். இது எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தங்க நம்மளை விட்டு விலகி போனாங்கன்னா அவங்களே யோசித்து யோசித்து நீங்கள் வந்து அந்த டைமையும் காலத்தையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களுக்கானதாக இருந்துன்னா கண்டிப்பாக அது அந்த யூனிவர்ஸ் வந்து அவங்கள உங்ககிட்ட சேர்த்து வைக்கும். உங்களுக்கானதாக இல்லாமல் இருந்துன்னா கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட சேர்த்து வைக்காது. நடக்கிறது எல்லாமே வாழ்க்கையில் நன்மைக்கானதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதனால இப்போ நீங்கள் ஒருத்தங்களை யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னா, உண்மையான அன்பு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. அது நிறைய பேர் பண்ணுற காரியம் என்ன தெரியுமா? ஒருத்தங்களை சின்சியராக விரும்புறது, அவங்களே யோசிச்சுட்டு இருக்குது. அவங்க கேரியரில், அதாவது அவங்க ஒர்க்கில் முழு கவனத்தை செலுத்த முடியாமல் வாழ்க்கையை இழந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு என்ன நடக்குமோ அது கரெக்டாக அந்த நேரத்தில் அதன்படி நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.